Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
பெற்றோரை புறக்கணிக்கும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை குறைக்க தெலங்கானா அரசு சட்டம் கொண்டு வர உள்ளது. ஹைதராபாத்தில் குரூப் டூ மூலம் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. அதில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்று நியமன ஆணைகளை வழங்கினார். அந்த நிகழ்ச்சியில் பிரச்சனைகளுடன் வரும் மக்களிடம் அரசு ஊழியர்கள் கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தெலங்கானாவில் பெற்றோரை அரசு ஊழியர்கள் புறக்கணித்தால் அவர்களது சம்பளத்தில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு பிடித்தம் செய்யப்பட்ட தொகையானது அவர்களது பெற்றோரின் வங்கிக் கணக்கில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு ஊழியர்கள் சம்பளத்தை பெறுவது போல அவர்களது பெற்றோரும் மாத சம்பளம் பெறுவது அதன் மூலம் உறுதி செய்யப்படும். இது தொடர்பாக புதிய சட்டத்தை கொண்டு வர தெலங்கானா அரசு முடிவு செய்துள்ளது. அதற்கான மசோதாவை விரைவில் உருவாக்க ஒரு குழுவை அமைக்குமாறு தலைமை செயலருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்று ரேவந்த் ரெட்டி பேசினார்.